ஸோ நம்ம myv3ads founder mister Vijayaraghavan sir வந்து களத்தில் இறங்குறாரு. அதாவது இப்போ கரண்ட்டில் என்ன நடந்துகிட்ருக்கு, myv3ads பிரச்சனை வந்து பெரும் பிரச்சனையாக போயிட்டுருக்கு. என்னென்னா போய் அவதூறான வழக்கு வந்து போட்டிருக்காங்க நிறைய. அதாவது ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் எடுத்திருக்காங்களாமா. அதாவது பாஜக கட்சி, ஓகேவா, பாஜக கட்சிக்காரன் ஒருத்தன் சமூக ஆர்வலர்னு சொல்லிட்டு ஏதோ காசு கேட்டிருப்பான் போல, கொடுக்கல போல. அதனால் வந்து கம்பெனியை பற்றி தவறான ஒரு இதெல்லாம் வந்து பரப்பி விட்டுட்ருக்கான், சரிங்களா. அதாவது கேட்டால் ப்ரிவென்டிவ் ஆக்ஷன், இந்த மாதிரி ஸ்கீம்ஸில் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வழக்கை வந்து இவங்க பார்த்துப்பாங்க. ஆனால் வந்து இந்த சமூக வலைத்தளங்கள், இந்த எல்லா செய்தி சேனல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செய்தி சேனல் எல்லாமே வந்து பொய்யான செய்திகள் வந்து பரப்பிட்டாங்க. நிறைய சேனல்கள் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அவங்களுக்கு தெரிஞ்ச அரைகுறையான நியூஸை அதை வந்து பில்டப் பண்ணி சொல்லிக்கிட்டு இது இப்படி தான் போயிட்டு இருக்காங்க. இந்த எல்லா நியூஸும் இப்படி தான் சொல்கிறாங்க போல். அதாவது நாட்டில் கரெக்டான சரியான நபர்களையும் வந்து தவறாக சித்தரித்து பேசக்கூடிய இந்த ஊடகங்களை வந்து எதிர்த்து குரல் கொடுக்க வர்றாரு நம்ம விஜயராகவன், myv3ads founder அவர்கள், சரிங்களா. ஸோ நம்மளும் சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா வந்து கண்டிப்பாக நாட்டில் அதாவது ஒரு நல்ல விஷயம் அளிக்கிறது வந்து சமூக ஊடகங்கள் தான். நான் நிறைய வந்து அனுபவப்பட்டிருக்கேன், சரியா. உண்மை நம்ம பக்கம் உண்மை வந்தும் அதை வந்து எடுத்து போராட முடியாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சு அடிக்கும்போது என்ன, ஒரு நல்லவனை சுற்றி வளைச்சு அடித்தா என்ன, நல்லவன் செத்து போயிடுவான் இல்லையா. அதே மாதிரி தான் இப்போ myv3ads கம்பெனியை சுற்றி வளைச்சி அடிக்கிறாங்க நிறைய பேர். அதில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்களோட நிலைமையை பற்றி யோசிக்கலை. நம்ம இந்தியா நாடு முன்னேறாமல் இருக்குது அப்படின்னா இதுதாங்க காரணம். அதாவது ஒருத்தன் வந்து வளர்ச்சி அடைஞ்சா மற்றவனுக்கு வந்து பிடிக்கிறது இல்லை, இதுதான் வந்து உண்மையான காரணம், ஓகேவா. இதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி பற்றி தப்பாக பேசிட்டு இருக்காங்க. இந்த அந்த கம்பெனி மட்டும் இல்லை, நிறைய கம்பெனிகள் நல்ல கம்பெனிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போகிறதுக்கு முக்கிய காரணமே இந்த சமூக ஊடகங்கள் பண்ணக்கூடிய தவறுகள்னால்தான். என்ன ஏது அப்படின்னு சொல்லி முழுமையான விஷயங்கள் தெரிஞ்சிக்காம அரைகுறையான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஸ்பான்சி ஸ்கீம்னு சொல்லி அதை நினச்சிட்டு இருக்காங்க. ஸ்பான்சி ஸ்கீம்லாம் கிடையவே கிடையாது இது, ஓகேவா. myv3adsன்றது ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனி, நல்ல ஒரு கம்பெனி, நிறைய மக்கள் வந்து பலன் அடைச்சிட்டு வராங்க. இப்போ பொறாமை என்ன தெரியுமா, உண்மை சொல்லட்டுமா நான், பொறாமை எல்லாத்துக்கும் வந்து பொறாமை. பெரிய பெரிய அரசியல்வாதிகளை விட சாமானிய மக்கள் சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற பொறாமை. இது வந்து நம்ம வந்து அரசாங்கம் செய்யக்கூடிய கடமை இதெல்லாம். ஆனால் ஒரு தனியார் நிறுவனம் செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னா பாராட்டக்கூடிய செயல், போற்றி புகழக்கூடிய ஒரு செயல். ஆனால் வந்து அந்த கம்பெனியை பற்றி இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு நிறைய பெரிய பெரிய ஆளுங்களை இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தெரியும் அவங்களுக்குலாம்? அதாவது அந்த கம்பெனியில் பயணிக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் தான் தெரியும். எந்த ஒரு கம்பெனியில் நம்ம வேலை செஞ்சாலும் சரி, அந்த கம்பெனியில் பயணிக்கக்கூடிய மக்களுக்கு தான் தெரியும் அந்த கம்பெனி என்ன சர்வீஸ் பண்ணுது, எல்லாமே என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தான் தெரியும். வெளியோட்டமாக உட்காந்து பேசக்கூடிய மக்களுக்குலாம் தெரியாது, ஓகேவா. காதுக்கு வந்ததை அதை வச்சு வந்து பேசிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ட்ரெண்ட் ஆகிட்டோன்றதுக்காகவே நிறைய பேர் வந்து ஏதோ நியூஸ் போகணுமே, ஸோ இந்த நியூஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நியூஸ்லாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க, சரியா. ஸோ உண்மையான அவங்களுக்குலாம் நான் சொல்கிறேன், ஒரு உண்மையான இதையும் வந்து அழிச்சிக்கிறீங்க. நம்ம இந்தியா வல்லரசு நாடு ஆகணும்னா தனி மனிதனோட வருமானம் உயர வேண்டும். ஸோ அந்த myv3ads கம்பெனியில் நிறைய பேர் பலன் அளிச்சு வராங்க.
ஸோ நான் வந்து myv3adsல இருக்கேன், அதனால தான் சப்போர்ட் பண்ணுறேன்னு கேட்டால் நான் இல்லை. ஓகேவா? நான் இப்போ அதை வந்து கன்டினியூ பண்ணல. கன்டினியூ பண்ணாத நானே வந்து அந்த கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஏன் பண்ணுறேன்? நல்ல சர்வீஸை மக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. மக்கள் வந்து லட்ச லட்சமாக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சாமானிய மனிதனும் லட்ச லட்சமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு துறைன்னு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை தான். அதுவும் myv3adsல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 வருஷமா ஓகேவா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ 4 வருஷமா ஆச்சு இந்த கம்பெனி வந்து 4 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நான் அப்பயே வந்து ஸ்டார்டிங்லேயே இருந்தேன். சில வாக்குவாதங்கள் வந்து நாங்கள் வந்து வெளியேறிட்டோம். என்ன வாக்குவாதங்கள்? சத்யானந்தம் அவர்களுக்கும் எங்களுக்கும் வாக்குவாதங்கள் வந்துச்சு. ஸோ நம்ம வந்து யாரையும் வந்து இது பண்ணுறதில்ல, நமக்கு வந்து எல்லாமே சமம் தான். யார் பெரிய ஆளுங்க யார் இது ஆளுங்கன்னா பார்த்து பேச மாட்டோம். ஓகேவா? என்னோட மனசுபடி எல்லாருமே சமம். ஸோ நான் பண்ணக்கூடிய செயலை வந்து தவறுன்னு சொல்லி அவர் சொன்னார். ஓகேவா? அதனால வந்து வாக்குவாதங்களை முட்டுச்சு. அதனால வந்து நான் அந்த கம்பெனிக்கு தப்பாக பேசலை. ஓகேவா? வாக்குவாதங்கள் முட்டுச்சுன்னா நான் தப்பாக பேசணுமா? என்னோட பழக்கம் அப்படி கிடையாது. சரி, அவங்க வந்து மக்களுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சர்வீஸ் பண்ணிட்டோம், நல்ல விஷயம் தானே. மக்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்காக பல துறைகளை வந்து தேடி தேடி ஓடி ஏமாந்து போகிறாங்க. myv3adsல 4 வருஷமா வந்து வருமானம் எடுத்துட்டு இருக்காங்க. நல்ல விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம். நம்ம நாட்டு முன்னேற்றத்துக்காக அந்த கம்பெனி வந்து கை கொடுக்குது அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து பலன் அடையணும் இல்லையா? ஆனால் அந்த கம்பெனி போட்டு என்ன பண்ணுறாங்க, அழிக்க பார்க்குறாங்க. எல்லாருமே இந்த கம்பெனியில் போனால் சம்பாதிக்கிறாங்க, இவங்களை வந்து அழிச்சு விட்டுறணும், எவனும் சம்பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கேஸு போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம நாடு எங்கே போயிட்டு இருக்கு பாருங்க. நாட்டை முன்னேற்ற வரவங்களுக்கும் அவதூறான விஷயங்கள். நம்ம நாடு எதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னா கார்பரேட் கம்பெனிகளுக்கும், அதாவது விவசாய நிலங்களை அழிச்சு கார்பரேட் கம்பெனி கட்டி அதில் ரசாயன கழிவுலாம் <laughs> வெளியேற்றக்கூடிய கம்பெனிகளுக்கு அப்ரூவ் கொடுக்குது. இது வந்து அப்ரூவ் ஆயிருக்கு, மைதஸ் அப்ரூவ் ஆயிருக்கு. ஏதோ காரணம் சொல்லி இது பண்ணுறானுங்க, பொய்யான வழக்கு போட்டு அலைக்கடிச்சு வேண்டாம் போதும்டா சாமி க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலான்ற அந்த அளவுக்கு வந்து உருவாக்குறாங்க. ஆனால் வந்து myv3ads எதுக்கும் அனுசரித்து போவதா தெரியல. கண்டிப்பாக எல்லாமே வந்து எதிர்த்து போராடி வெற்றி அடைவோம்னு சொல்லி எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. இது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சத்யானந்தன் அவர் வந்து போராடிட்டு இருந்தாரு. ஸோ நல்ல விஷயம், நான் வந்து பாராட்டுறேன். என்னதான் அவருக்கு எனக்கு வாக்குவாதங்கள் வந்தாலுமே சில விஷயங்கள் நான் ஆரம்பத்தில் பண்ணேன், அது நல்ல நல்ல விஷயம் தான். நான் வந்து டீம் மேக் பண்ணி கொடுத்தேன். என்ன பிரச்சனை வந்துச்சு அவங்களுக்கு எனக்கும் அப்படின்னா, நான் வந்து டீம் மேக் பண்ணி கொடுத்தேன். அந்த டீம்லாம் மேக் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட சண்டை போட்டார். இன்னும் பைத்தியமா நீலாம் வார்த்தைகள் விட்டார். ஸோ அதனால் வந்து வாக்குவாதம் முட்டி நானும் பல அவதூறான வார்த்தைகள் வந்து பேசிவிட்டேன். அது வந்து நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே நடந்த பர்சனல் விஷயம். ஓகேவா? அதுக்காக நான் அந்த கம்பெனி எதுக்கவோ நான் வந்து இது பண்ணவோ பண்ணல. நான் அந்த கம்பெனியில் இல்லை. ஓகேவா? நான் வந்து இந்த மாதிரி அதாவது மரியாதை தலைவாசல் மரியாதைன்னு சொன்னாலும் நான் வந்து வெளியாகிட்டேன். அது வந்து என்னோட விருப்பம். சரியா? இருந்தாலும் வந்து அந்த கம்பெனிக்கு ஏன் நான் சப்போர்ட் பண்ணுறேன்? மக்கள் மெயினாக வந்து என்ன, மக்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? அதாவது நான் வந்து அந்த கம்பெனி இல்லாமல் போனாலுமே என்னை நம்பி வந்த நிறைய மக்கள் இருக்காங்க. எனக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் பக்கம் ஜாயினிங் அப்பயே நான் கொடுத்து வச்சிருந்தேன். அதுலேருந்து வந்தவங்களாம் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. லட்சங்களில் அதாவது அந்த இதெல்லாம் சிஎம் பேக்கேஜ் போட்டு அவங்க வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக வந்து நான் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது என்னோட டவுன்லைனுக்காக மட்டும் இல்லை, எல்லா மக்களும் ஒரு மக்கள் கூட myv3ads பற்றி தப்பாக சொன்னது கிடையாது. அதில் ஜாயின் பண்ணவங்கள கேட்டால் தான் தெரியும். ஜாயின் பண்ணாதவங்களாம் கேட்டால் ஏதோ உட்காந்து புழுகிட்டு இருப்பான், அவனுக்கு தெரிஞ்ச உட்காந்து புழுகிட்டு இருப்பான். இந்த மாதிரி தட முடியாது, இது முடியாது, அது முடியாது. அதாவது நம்ம வந்து பறக்கவே முடியாது, ஒரு சில காலத்துக்கு முன்னாடி பறக்கவே முடியாது, அதெல்லாம் இது பண்ண, இது என்ன சொல்றது, அந்த விமானம்லாம் வரதுக்கு முன்னாடி பறக்கவே முடியாது, சாத்தியமே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அசால்ட்டாக ஃப்ளைட்டில் வந்து போயிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு செயலை வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதை வெற்றி அடித்து காட்டிட்டு இருக்காங்க. இதை யாரும் பாதிக்கப்படவே இல்லை. ஆனால் ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் சொல்லி கேஸ் கொடுத்து அந்த கம்பெனி வந்து படாத பாடு வந்து படுத்திட்டு இருக்காங்க இப்போ. ஓகேவா? இதெல்லாம் வந்து தவறான செயல். அதே மாதிரி சமூக ஊடகங்களில் myv3ads company பற்றி தவறான செயலை வந்து பேசிகிட்டே உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இல்லை அப்போ போகிற போக பார்த்தா செய்தியில் வரதெல்லாம் உண்மை நம்பிட்டு உட்காந்துருக்காங்க எல்லா மக்களும். ஓகேவா? இப்போ அந்த சமூக ஊடகங்கள் செய்தி இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொய் மேலே பொய் சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா வந்து அதாவது எந்த துறைக்கு தெரியும், யாருக்கு தெரியும் உண்மையான கம்பெனியான்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியில் பயணிக்கக்கூடிய மக்களுக்கு தான் தெரியணும். ஓகேவா? வெளியே ஓட்டமாக உட்காந்து பேசிட்டு இருக்கோம், 1000 பேசிட்டு போவான். அதே மாதிரி தான் சமூக ஊடகங்களும் வெளியே உட்காந்து 1000 பேசிட்டு போவாங்க. காதுக்கு வர நியூஸை அப்படியே வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அதாவது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதெல்லாம் எவனும் ஃபாலோ பண்ணுறீங்களா? எவனும் ஃபாலோ பண்ண மாட்டான். அடிமட்ட முட்டாளுங்க எல்லாமே. தீர விசாரிக்கணும் முதல்ல. விசாரிச்சு தான் சொல்லணும். அதே மாதிரி என்னென்ன சோர்ஸ் காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லி சில ஊடகங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எவனுக்கு காட்டணும், எவன்டா காட்டுவான் உங்களுக்குலாம்? அதாவது யாருக்கு காட்டணுமோ அவங்களுக்கு தான் காட்ட முடியும். கண்ட நாய்க்கெல்லாம் காட்ட முடியுமா? அப்படி காட்டினா எல்லாமே அவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்க போயிடுவாங்களே. ஏன்னா சீக்கிரட்லாம் வந்து ஒரு கம்பெனி வந்து சீக்கிரட்லாம் வந்து மெயின்டைன் பண்ணணும். ஓகேவா? இந்த விஷயமே தெரியாமல் இருக்குது. அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி தெரியுமா இருக்குது அவன் கேட்கக்கூடிய கேள்விலாம். ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. எல்லாம் சொன்னால் அவன் வந்து ஆட்டை போட்டு போகிறதுக்கா வந்து எல்லாத்தையும் என்ன ஜென்மங்கள் இருக்குது பாருங்க. அதே மாதிரி பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க. மதன் கௌரி, அவன் சாட்டை துரைமுருகன்றவன், அவன்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்க தகுதியே இல்லை அவனுக்குலாம். உட்காந்து எவன் இது கிடைச்சாலும் அவன் உட்காந்து அவதூறு பேசிட்டு இருக்கான். நாம் தமிழர் கட்சி சாட்டை துரைமுருகன், அவனால அந்த கட்சிக்கே கெட்ட பேர். அந்த கட்சியெல்லாம் ஓட்டே போட மாட்டேன் நான், சரியா? அவன் பண்ண தப்புனால நாம் தமிழர் கட்சிக்கு டெபாசிட் இழக்க போகுது. நான்லாம் பார்த்தீங்கன்னா 100 ஓட்டு இருக்கு என்னோட ஃபேமிலியில், நான் போட மாட்டேன். பாஜக கட்சிக்கு ஓட்டு போட மாட்டேன். இது myv3ads எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 60 லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ நீங்கள் காட்டக்கூடிய நன்றி கடன் என்ன அப்படின்னா, அந்த கட்சிகள் எந்த கட்சிகள் நமக்கு வந்து அந்த கேஸ்லாம் கொடுத்ததோ அந்த கட்சிகளுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க. ஓகேவா? டப்பாஸ் மண்ணை கவுணும் அந்த கட்சிகள்லாம். ஓகேவா? ஸோ நல்லது வந்து பண்ணணும். நல்லது பண்ண முடியல, அவங்களால பண்ண முடியல அப்படின்னா நல்லது பண்ணுறவங்கள பார்த்து பெருமை பண்ணணும், பாராட்டணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, அழிக்க பார்க்குறாங்க. இது ஸ்பான்சர் ஸ்கீமு, அந்த ஸ்கீம், இந்த ஸ்கீம்னு சொல்லிட்டு. ஏன்னா கவர்மெண்ட்டே அப்ரூவல் கொடுத்துருக்கு, ப்ராடக்ட் பேஸ் கம்பெனி வந்து அப்ரூவல் கொடுத்துருக்கு. ஏன் இதில் என்ன வந்து அதுக்கு அந்த ஸ்கீம் இந்த ஸ்கீம் ஆள் சேர்க்கக்கூடிய ஸ்கீமுன்ட்டு. ஆள் சேர்க்காத துறை எந்த துறையில சொல்லுங்க பார்க்கலாம். எந்த துறையில் ஆள் சேர்க்கல? போலீஸ்க்கே கூட ஆள் சேர்த்துட்டு தான் இருக்கீங்க. எக்ஸாம் வைக்கிறீங்க, ஆள் சேர்க்குறீங்க, அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்லாம் வந்து இது பண்ணுறீங்க. அதான் அதுவும் ஆள் சேர்க்கறது தானே அது கணக்கு. ஏன் ஒரு கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போகிறான் அப்படின்னா ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் ஆள் சேர்த்துட்டு தான் இருக்குது. அந்த இதில் இன்டர்வியூ கூட பண்ணுறான், இந்த சேலரி தரேன் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான்.
அதே மாதிரி அரசியலில் நீங்கள் ஓட்டு வாங்கினாலுமே அந்த ஓட்டு வீடு வீடாக போய் கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு கேட்குறீங்களே, அதுவும் ஆள் சேர்ப்பு தானே. ஆள் சேர்க்காத துறை உலகத்தில் எதுவும் எங்கேயுமே கிடையாது. இதை வந்து யாருக்கு புரியுதோ இல்லையோ, சில மக்களுக்கு வந்து புரியும். புரிஞ்சவங்க சப்போர்ட் பண்ணுங்க, புரியாதவங்க போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி நான் ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லட்சங்களில் போடக்கூடிய பிஸ்னஸ் வந்து நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது எப்பயுமே. ஓகேவா? ஸோ myv3ads நிறைய பிளான்கள் இருக்குது. ஓகேவா? நம்ம வந்து இருந்தாலும் myv3ads நம்ம இல்லை, அதை பற்றி நம்ம ப்ரொமோட் பண்ணுறது இல்லை. நிறைய மக்கள் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க. நல்ல ஸ்கீமுக்கு நல்ல ஆதரவு வந்து கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி தான் கம்பெனிகள் நான் சொல்கிறேன், உங்கள் கம்பெனி வளர்ச்சி அடையுது அப்படின்னா அந்த கம்பெனியில் என்னென்ன டெவலப் பண்ணுமோ, என்ன பெஸ்ட்டாக கொடுக்குமோ அது கொடுத்து போங்க. அதே மாதிரி மற்ற கம்பெனி டெவலப் பண்ணி தான் அவங்கள அழிச்சிட்டா நம்ம இந்த கம்பெனி தான் டாப்புன்னு சொல்லி அந்த இதுவும் வரக்கூடாது. ஏன்னா myv3adsல அதெல்லாம் வருதா வந்து நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரியா? யார் நல்லது செஞ்சாலும் பாராட்ட கற்றுக்கோங்க. இப்போ உங்கள் கம்பெனிக்கு பிரச்சனை வருதுன்னா மட்டும் நீங்கள் குரல் கொடுக்க வர்றீங்க, ஓகே, நல்ல விஷயம். ஓகே, நல்லதுக்கு நாங்கள் எப்பவுமே துணை நிற்போம். அதே மாதிரி நல்ல கம்பெனிகள் பல பல இருக்குது. அந்த கம்பெனிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக பேசணும். ஓகேவா? அந்த கம்பெனி அழிச்சு விட்டு இந்த கம்பெனி தான் வளரணும்னு சொல்லி அந்த பொறாமை குணம் யாருக்கும் வந்துடக்கூடாது. அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இப்போது விஜயராகவன் சார் எடுத்தக்கூடிய செயல் வந்து பாராட்டக்கூடிய செயல். என்ன சொல்லியிருக்காரு வீடியோவில் அப்படின்னா, ஒரு வீடியோ எனக்கு அமுச்சு விட்ருந்தாங்க. ஓகேவா? ஸோ இந்த இதுதான் அவரோட வீடியோ அமுச்சு விட்ருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து நல்லா பேசியிருக்காரு. அதாவது சமூக ஊடகங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, தவறான செய்திகளை வந்து பரப்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்களுக்கு எதிராக அந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சேனலை நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த சேனலை பாருங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக பேசக்கூடிய விஷயம், அதாவது நம்ம அப்துல் கலாம் ஐயாவே சொல்லியிருக்காரு, இது அதாவது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை மட்டுமே தான் இந்தியாவை வந்து வல்லரசு நாடாக வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் யாரும் ஃபாலோ பண்ணுறீங்க? சில மக்கள் மட்டும் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லாமே வளர்ச்சி அடையலாம். நம்ம இந்தியா நாடே வந்து வல்லரசு நாடாகும். ஸோ வேற எந்த துறையிலுமே வந்து நம்ம வந்து வல்லரசு நாடாக முடியாது. ஓகேவா? நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை மட்டுமே தான் ஒரு மனிதனை வல்லரசாக வைக்கும். அதாவது தனி மனிதனோட வருமானம் உயர்ந்தால் தானே இந்தியா வல்லரசு நாடாகும். அந்த தனி மனிதனோட வருமானம் உயரத்துக்கு என்ன பண்ணுச்சு நம்ம அரசாங்கம்? அரசாங்கம் ஓகே பண்ண முடியாது, எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ண முடியும். ஓகேவா? ஆனால் வந்து சில நல்ல கம்பெனிகள் பண்ணிட்டு இருக்கு, அதை வந்து அவங்கள வந்து பண்ண விடுங்க. இல்லைன்னா வந்து அமைதியாக உட்காந்து வேடிக்கைப்பாங்க. அவதூறான வார்த்தைகள் வந்து பேசக்கூடாது யாருமே. இது வந்து தவறான செயல். ஸோ என்னோட முழுக்க முழுக்க கருத்துக்கள் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு கரண்ட்ல போயிட்டு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து ஒரு தேவையில்லாத ஒன்று தான். ஓகேவா? தேவையில்லாத ஒன்று வச்சுட்டு பேசிட்டு உட்காந்துருக்கோம். இது வந்து என்னது, நேரம் தான் வேஸ்ட்டு. எல்லாத்துக்கும் வந்து நேரம் தான் வேஸ்ட்டு. அந்த கம்பெனிக்கு ப்ரொமோஷன் ஆகிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை, அது ஒரு சைடில் ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்மளோட நேரத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து முயற்சிக்கிறாங்க. காலம் பொன் போன்றது. இது வரைக்கும் நாங்கள் வீடியோ போட்டிருக்க மாட்டோம். இப்போ ஏன் நாங்கள் வீடியோ போடுறோம் அப்படின்னா, ஸோ நம்ம அதற்காக நேரத்தை வேஸ்ட் பண்ண நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நேரத்தை வேஸ்ட் பண்ணுறது கிடையாது. அதாவது எவனோ ஒருத்தன் உட்காந்து நாட்டில் பல விதமான மக்கள் பல விதமாக உட்காந்து பேசிட்டு தான் இருப்பானுங்க. ஸோ நம்ம நம்ம வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருந்தால் தான் நம்ம முன்னேற முடியும். ஸோ நம்ம வாழ்க்கையே இங்கே அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. ஓகேவா? நம்ம வந்து இது பண்ணணும். ஸோ இவர் எடுத்துக்கூடிய முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன சொல்லியிருக்காரு வீடியோவில், எல்லாமே வந்து பொதுவான விஷயங்கள் பேச போகிறோம், பொதுவான ஆளுங்களோட ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் நாமளும் ஜாயின் பண்ணி வச்சுட்டு நம்ம சப்போர்ட் பண்ண போகிறோம். சரிங்களா?
இது வந்து myv3adsக்காக ப்ரொமோஷன் கிடையாது. அது சமூக ஊடகங்களில் நடக்கக்கூடிய அநியாயங்களை தட்டி கேட்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இதே மாதிரி யாராவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அவர் சேனல் லிங்க்கை வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அதை கொடுத்துருக்கேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதாவது நாட்டில் நல்லது செய்யறதுக்கு நமக்கு யாரும் வர மாட்டாங்க. நல்லது செய்கிற வராங்களா அவங்கள வந்து நம்ம மதிக்கணும், போற்றி பாராட்டணும். ஓகேவா? அதான் நம்மளோட கேரக்டரு. பயன்படுத்திக்கோங்க. அந்த அவரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்மளால் முடிஞ்சது இதுதான். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.